அழகான அந்த அரண்மனையில் இளவரசி ஒரு ஆப்பிளை சாப்பிட முயன்றபோது ஒரு தந்திரமான வேலைக்கார பூனை அவளுக்கு சூனியம் வைத்தது. அந்த சூனியத்தால் இளவரசி ஒரு சாதாரண தவளையாக மாறிப்போனாள். சிரித்துக்கொண்டே அந்த வேலைக்கார பூனை தவளையாக மாறிய இளவரசியை தூக்கி அரண்மனைக்கு வெளியிலிருந்த குளத்தில் வீசியது. வேலைக்கார பூனை ஒரு மாய பானத்தை குடித்து தானும் ஒரு இளவரசியாக உருமாறி அரியணையில் ஏறியது. குளத்தில் விழுந்த இளவரசி தவளை நீருக்கடியில் பாம்புகளிடமிருந்து தப்பித்து ஓடியது. அப்போது ஒரு சிப்பியிலிருந்து அழகான தேவதை ஒன்று தோன்றி அவளுக்கு உதவி செய்ய முன்வந்தது. தேவதையின் அறிவுரைப்படி ஒரு மாய பானத்தை அருந்திய அந்த தவளை மீண்டும் தனது அழகான இளவரசி உருவத்தை பெற்றது. ஆனால் பழிவாங்க இது மட்டும் போதாது என்று நினைத்தவள் மற்றும் ஒரு மாய பானத்தின் உதவியால் ஒரு பிரம்மாண்டமான டிராகனாக உருமாறினாள். டிராகன் மீதேறி அரண்மனைக்குள் நுழைந்த இளவரசி தன் அரியணையை திருடிய அந்த துரோகியை தீயால் சுட்டெரித்தாள். இறுதியில் துரோகம் செய்த வேலைக்கார பூனை வீழ்ந்தது. இளவரசி தன் உரிமையை மீட்டெடுத்தாள்.